அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பாசமிகு பிரியமான சகோதரர் கேட்கிறார், ஆஹ், நான் வந்து வெளிநாடு செல்ல இருக்கிறேன், அல்லது நான் ஹஜ்ஜு செல்ல இருக்கிறேன், அல்லது நான் வியாபார ரீதியாக பல மாதங்கள் வெளியிலே தங்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலிலே நான் ஆஹ், என்னுடைய சம்பந்தப்பட்ட நெருக்கமான சகோதர சகோதரிகள் நண்பர்களிடத்தில் நான் போய் சென்று மன்னிப்பு கேட்கலாமா? நான் ஏதாவது செய்திருந்தால் அல்லாஹ்வுக்காக என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்கலாமா என்று கேட்கிறார். அருமைக்குரியவர்களே, எப்பொழுதுமே பிற மனிதரை நாம் மன்னிக்கக்கூடிய பக்குவத்திலும் நாம் பிற மனிதருக்கு எந்த சூழ்நிலையிலும் இடையூறு செய்யாதவாறு தான் இருக்க வேண்டும். அது நீங்கள் ஹஜ் உம்ரா செல்லக்கூடிய சூழ்நிலையிலே சென்று மன்னிப்பு கேட்பது, தவறு செய்வதனால் மன்னிப்பு கேட்பது அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா சூழலிலும் சொந்த பந்தங்களை நாம் அரவணைத்து வாழ வேண்டும். அவர்களுக்கு நாம் மன்னித்து வாழ வேண்டும். அவர்கள் நமக்கு துரோகம் ஏதாவது இன்னல்கள் கஷ்டங்கள் ஏற்படுத்தியிருந்தால் நாம் மன்னித்து விட வேண்டும் உடனடியாக. அவர்களுக்கு நாம் இடையூறு செய்யாதவாறு அந்த சகோதரர்களும் இருக்க வேண்டும். பிற மனிதருக்கு எந்த சூழலிலும் இடையூறை ஏற்படுத்திவிடக்கூடாது, எந்த சூழலிலும் கஷ்டத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது என்ற சூழலிலே நாம் எல்லா நிலைமையிலும் வாழ வேண்டும். வெளிநாடு செல்லக்கூடிய நிலையிலும் சரி, அல்லது வேறு எங்கே செல்லக்கூடிய செல்லும், இப்படி இப்படிலாம் தனிப்பட்ட முறையில் எந்த பிரிவும் கிடையாது.